Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வெந்தயம் எடுத்திருக்கிறோம். வெந்தயத்தையே நம்ம எந்த முறையில் பயன்படுத்தினாலும் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம்தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெந்தயத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இதை நீங்கள் எடுத்து சாதத்தோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மட்டும் சாப்பிடுங்க. ஏன்னா இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. துவர்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தும், செரிமான பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த வெந்தயத்தை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும், அதாவது வெந்தய பொடியை சாதத்தோட சோத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு நீங்கள் வெறுமனாகவே சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும், 100% சர்க்கரை வியாதி முழுமையாக குறையும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அது வயிற்று வலியாக இருந்தாலும் சரி, அல்லது அதிக உதிரப்போக்கு இருந்தாலும் சரி, முழுமையாக சரியாகுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வெந்தயம் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் என்பது அதிகம். ஆண்களுக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா நரம்புகளை பலப்படுத்தும், விந்துவை மெயினாக ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கி தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரம், அதாவது நீங்கள் நினச்சி பார்க்குற அளவுக்கு, நினச்சி பார்க்காத அளவுக்கு நீண்ட நேரம் தாம்பத்தியத்தை தரக்கூடியது. நீங்கள் டெய்லியும் ஒரு அரை ஸ்பூன் பொடியை அரைச்சி சாப்பிட்டு வாங்க. இதை முளைக்கட்டி சாப்பிட்டாலும் இன்னும் மருத்துவ குணங்கள் அதிகம்தான். அதனால் ஏதோ ஒரு வகையில் சாப்பிடுங்க.